என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, Rehoboth Vincent என்கிற யூடியூப் சேனல் தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். ஒவ்வொரு நாளும் என்னுடைய சொந்த பாடல்களை நான் பாடிக்கொண்டிருக்கிறேன். நீங்களும் கேட்டு உங்களுடைய சபைகளிலே பாடுங்க. கர்த்தர் உங்களை 1000 மடங்கு ஆசீர்வதிப்பாராக. ஆமென். உம்மை விடுவேனோ நான் உம்மை விடுவேனோ, உம்மை விடுவேனோ நான் உம்மை விடுவேனோ, வாழ்ந்தாலும் உம்மோடுதான், நான் சாய்ந்தாலும் உம்மோடுதான், வாழ்ந்தாலும் உம்மோடுதான், நான் சாய்ந்தாலும் உம்மோடுதான். உம்மை விடுவேனோ நான் உம்மை விடுவேனோ, உம்மை விடுவேனோ நான் உம்மை விடுவேனோ. நான் முடியாமல் பலனிழந்த நேரம் என் கிருபை உனக்கு போதும் என்றீ. நான் முடியாமல் பலனிழந்த நேரம் என் கிருபை உனக்கு போதும் என்றீ. வழித்துணையாக நீர் வரும்போது, வழித்துணையாக நீர் வரும்போது எதற்குமே நான் கலங்கிடே, எதற்குமே நான் கலங்கிடே, எதற்குமே நான் கலங்கிடே, எதற்குமே நான் கலங்கிடே. உம்மை விடுவேனோ நான் உம்மை விடுவேனோ, உம்மை விடுவேனோ நான் உம்மை விடுவேனோ. பயப்படாதே வலது கரத்தை பிடிப்பே, உன்னோடு கூட இருந்து உன்னை காப்பே. பயப்படாதே வலது கரத்தை பிடிப்பே, உன்னோடு கூட இருந்து உன்னை காப்பே. வழித்துணையாக நீர் வரும்போது, வழித்துணையாக நீர் வரும்போது எதற்குமே நான் கலங்கிடே, எதற்குமே நான் கலங்கிடே. உம்மை விடுவேனோ நான் உம்மை விடுவேனோ, உம்மை விடுவேனோ நான் உம்மை விடுவேனோ.
என் சத்துருவின் கண்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை நீராயத்த படுத்துறீ. என் சத்துருவின் கண்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை நீராயத்த படுத்துவி. வழித்துணையாக நீர் வரும்போது, வழித்துணையாக நீர் வரும்போது எதற்குமே நான் கலங்கிடே, எதற்குமே நான் கலங்கிடே. உம்மை விடுவேனோ நான் உம்மை விடுவேனோ, உம்மை விடுவேனோ நான் உம்மை விடுவேனோ. வாழ்ந்தாலும் உம்மோடுதான், நான் சாய்ந்தாலும் உம்மோடுதான். வாழ்ந்தாலும் உம்மோடுதான், நான் சாய்ந்தாலும் உம்மோடுதான்.